சுவையான கறி அமுது செய்யணுமா? வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் குடும்பத்தாரோட சிறந்த முறையில் பரிமாறக்கூடிய மரக்கறி உணவுக்கு வாங்க பார்க்கலாம். வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கறி அமுது செய்ய போகிறோம். அதுக்கு நாங்கள் கத்தரிக்காய், கரட், வாழைக்காய், பூசணிக்காய், மரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்குன்னு சொல்லி எல்லாமே வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட பைத்தங்காய், வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், இங்கால புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கால பருப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம், உப்பு, எண்ணெய் எடுத்திருக்கிறோம். இவ்வளோ பொருட்களையும் வச்சுக்கொண்டு நாங்கள் சுவையான ஒரு கறி அமுதத்தை செய்ய போகிறோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்டியை நாங்கள் சூடாக வச்சுட்டு அதில் எண்ணெயை சேர்த்தி கொள்கிறோம். அதோட பெருஞ்சீரகத்தை முதல்ல நாங்கள் வதங்க விடுறோம். அதோட நாங்கள் வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாயை போட்டு வதக்கி கொள்ள போகிறோம். நன்றாக கிளறி விட்டு வதங்க விடணும். வெள்ளிக்கிழமையில் நீங்கள் உங்களோட வீட்டுக்காரரோட சேர்ந்து பரிமாறி சாப்பிடக்கூடிய மிகச்சிறந்த உணவு. கூடியளவானாக்கள் மரக்கறி என்றா பின்னுக்கு நிற்பீங்க. அப்படியானாக்கள் இந்த உணவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் எல்லாம் ஒரு அளவு வதங்கி வந்தோடனே நாங்கள் தக்காளி பழத்தையும் கருவேப்பமிலையையும் வந்து சேர்த்து திருப்பியும் வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறோம். இவையெல்லாம் நன்றாக வதங்கினோடனே அதுக்குள்ளே நாங்கள் மரக்கறியை சேர்த்துக்கொள்ள போகிறோம். முதலாவது வந்து பைத்தங்காயை போட்டுட்டு நாங்கள் மிச்சம் எல்லா மரக்கறியும் உண்டாகி போட்டு இந்த எண்ணெயில் வந்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறோம். அப்போ வந்து மரக்கறி வந்து சுவையாகவும் வாசமாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் போட்ட மரக்கறிகளை வந்து நன்றாக கிளறி விட்டு கொள்ள போகிறோம். கிளறி விட்டுட்டு நாங்கள் மூடியால் மூடி கொஞ்ச நேரம் அந்த எண்ணெய் தன்மையில் வந்து வதங்க விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி ஒரு சிறிது நேரம் வதங்க விட்டுட்டோம். இப்போ திருப்பி நன்றாக வந்து நாங்கள் இதை கிளறி விட்டுட்டு இதோட நாங்கள் மிளகு தூளும் மஞ்சள் தூளையும் வந்து சேர்த்து கொள்ள போகிறோம். இரண்டையும் சேர்த்து நாங்கள் நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். அதோட நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பருப்பையும் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ள போகிறோம். கூடிய அளவுக்கு பருப்பு நீங்கள் கட்டாயம் சேர்த்துக்கொள்வது நல்லது. பருப்பு தான் சிறந்த ஒரு சுவையை வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் நன்றாக கிளறி விட்டுட்டு திருப்பி நாங்கள் மூடி போட்டு ஒரு நிமிஷம் வந்து இந்த எண்ணெய் தன்மையில் வந்து நாங்கள் வதங்க வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வதங்கி வந்துட்டு நாங்கள் இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். தண்ணி எவ்வளோ சேர்த்துக்கொள்ளணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறிக்கு மேலதிகமாக மேலால் நிற்கக்கூடிய மாதிரி நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கொள்ளணும். ஏன்னா நாங்கள் இதுக்குள்ள பிறகு வந்து அரிசி சேர்த்து கொள்ள போகிறோம். அப்போ அரிசி வதங்குற தண்ணி தேவையானபடியாக நாங்கள் இப்போவே தண்ணியை தேவையான அளவு போட்டு விட்டு கொள்ளணும். அதோட நாங்கள் தூளையும் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளணும். நாங்கள் இன்றைக்கு ரெண்டு கரண்டி அளவில் சேர்த்துக்கொள்கிறோம்.
இப்போ நாங்கள் தூளையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி விட்டு கொள்ளணும். தூள் வைக்க வா போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வாரதுக்காக நாங்கள் மூடியை போட்டு மூடி விட்டு கொள்ளணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துட்டுது. நாங்கள் எடுத்து எல்லாத்தையும் கிளறி விட்டு கொள்கிறோம். அதோட நாங்கள் ஊற வச்சிருக்கிற அரிசியை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ள போகிறோம். அரிசி என்னத்துக்காக ஊற வைக்கிறேன்னு சொன்னால் அரிசி வந்து வேலைக்கு அவிஞ்சிடுமென்றக்காக நாங்கள் இன்றைய பொன்னி அரிசி எடுத்திருக்கிறோம் கறி அமுது செய்கிறதுக்காக. நாங்கள் அதால் நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற விட்டீங்கன்னு சொன்னால் அரிசி நல்ல ஒரு பதத்துக்கு வந்துடும், வேலைக்கும் அவிஞ்சிடும். உங்களுக்கு இலகுவில் வந்து விரைவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த கறி அமுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சோறை வந்து அரிசியை வந்து சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். கிளறிட்டு நாங்கள் மூடியை போட்டு நாங்கள் இந்த அரிசி வந்து அவியும் வரை நாங்கள் விட்டு கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி வந்து அவிஞ்சு ஒரு அரை பதத்துக்கு வந்துட்டுது. நீங்கள் இடையிடைக்க கிளறி விட்டு கொள்ளணும். அடி பிடிக்கிற பதம் வந்துடும். நீர்த்தன்மை வத்தி கொண்டு போய்க்க கட்டாயம் அடியில் வந்து அடி பிடிக்க பார்க்கும். நீங்கள் அடி பிடிக்காம அடி என்ன சொல்கிற சுர சிறந்த முறையில் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் அடிக்கடி கிண்டி விட்டு கொள்ளணும். இப்போ நல்லா கொதி ஏறிட்டு நாங்கள் இப்போ வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி கொள்ளணும். நாங்கள் ஆரம்பத்தில் வந்து கூட விட்டு கொள்ளலாம். அப்புறம் நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் குறைச்சி விட்டு கொள்ளணும். அப்போ தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிச்சதுன்னு சொன்னால் அந்த மணம் வந்து எங்களுடைய சுவையை வந்து மாற்றிடும். இப்போ நாங்கள் நன்றாக கிளறி விட்டு கொள்கிறோம். திருப்பி மூடி விட்டு திருப்பி அவிய விடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முக்கால் பதம் அவிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் இப்போ மரக்கறியை கரெக்டாக வந்து நசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் அவிஞ்சிருக்குது. இப்போ தான் நாங்கள் வந்து உப்பை சேர்த்து கொள்ளணும். ஆரம்பத்தில் நாங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நாங்கள் இதில் உருளைக்கிழங்கு எல்லாம் போடுறபடியாக ஆரம்பத்திலேயே உப்பு சேர்த்தோம்னு சொன்னால் அதுகள் வந்து அவியாது, தரக்கடிச்ச மாதிரி வந்துடும். அதால் நீங்கள் எல்லாம் அவிஞ்சு கடைசி பதம் வர்ற நேரத்தில் உப்பை தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் உப்பையும் போட்டு கிளறிட்டு திருப்பியும் கொஞ்ச நேரம் நாங்கள் மூடி விட்டு கொள்கிறோம். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு எல்லாமே அவிஞ்சு வந்துருக்குது. இப்போ நாங்கள் வந்து புளியை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் புளியை வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தாங்க. கூடிய அளவுக்கு நீங்கள் புளியை கொஞ்சம் கூட விட்டாலும் கூட நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் புளியை விட்டுட்டு மீண்டும் நல்லா கலக்கி விட்டு கொள்ள போகிறோம்.
மிகச்சிறந்த ஒரு மரக்கறி உணவுன்னு சொன்னால் இந்த கறி அமுதான் எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு கூட சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பிடிச்ச மரக்கறி உணவுன்னு சொன்னால் அதுதான். அதால் தான் நான் இன்றைக்கு செய்கிறேன். அந்த ஒரு பதிவு எல்லாருக்காக தாரேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் திருப்பி நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு திருப்பி நாங்கள் கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள போகிறோம். தேங்காய் பால் வந்து கடைசி நேரத்தில் விட்டால் மிக சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு வாசத்தையும் தரும். அப்போ நாங்கள் இப்போ அதையும் விட்டு கிளறி விட்டு கொள்கிறோம். திருப்பி நாங்கள் தேங்காய் பால் விட்டபடியாக இன்னொரு கொதி வரும் வரை நாங்கள் அடுப்பிலேயே வச்சு கொள்ளணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவையான கறி அமுது வந்து ரெடி ஆகிட்டு இது வந்து இது வந்து நன்றாக வந்து செஞ்சாச்சு. இலகுவான டைமில் நீங்கள் அவசரமாக கூட செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உடம்புக்கு வந்து எல்லா மரக்கறிகள் எல்லாம் போடுறபடியாக உடம்புக்கு நல்ல ஒரு சத்தான சாப்பாடு. மர இதை வந்து நீங்கள் அப்பளம், மிளகாய் அல்லது தயிர் அல்லது வெங்காய சம்பல் போன்றவற்றையோட வடிவாக பரிமாறி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நன்றி.